தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து இப்பட்டிமன்றத்தை ஆரம்பம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, மதிப்பிற்குரிய ஆலிம் பெருமக்களே, உஸ்தாத்மார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையிலே மீண்டும் ஒரு முறை மாணவர்களின் பட்டிமன்றத்தில் அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி பட்டிமன்றத்தின் முன்னுரையை ஆரம்பம் செய்கிறேன். பிள்ளைகளுடைய பேச்சை கேட்பதற்கு நீங்கள் ஆவலாக இருப்பது போலவே 2 மடங்கு நானும் ஆவலாக இருக்கிறேன் என்பதால் நீண்ட நேரம் முன்னுரை பேசாமல் தலைப்பை கேள்விப்பட்டவுடன் என் உள்ளத்திற்கு தோன்றிய சில கருத்துக்களை 2-3 நிமிடங்களிலே சொல்லி நான் பிள்ளைகளை பேச அழைக்க விரும்புகிறேன். அன்பிற்குரியவர்களே, குறிப்பாக தாய்மார்களே, சகோதரிகளே, பிள்ளைகளை சீர்படுத்த பெரிதும் தேவை அன்பா அறிவா அப்படின்னு ஒரு அறிவான தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அபூபக்கர் சித்திக் ஹமீதி ஹஸ்ரத் அவர்கள். இந்த தலைப்பை கேள்விப்பட்ட உடனே நம்முடைய உள்ளத்துல சில கருத்துக்கள் தோணும். பொதுவா நம்ம எல்லாத்துக்கும் கருத்து சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பொதுவாகவே மனிதர்கள். சிலருடைய உள்ளத்துல அன்பு தானே, அன்பு இருந்தா தானே பிள்ளைகளை சீர்படுத்த முடியும்னு தோணி இருக்கும். சிலருடைய உள்ளத்துல பிள்ளைகளை எல்லாம் அறிவா அணுக வேண்டி இருக்குது, அதனால அறிவு தானே அப்படின்னு சில பேருக்கு தோணி இருக்கும். இன்னும் சிலருக்கு அன்பை விட அறிவை விட அதிகாரம் தானே தேவை, பிள்ளைங்கெல்லாம் எங்க அன்பா சொன்னா கேட்கறான், அறிவா அவங்கள அணுகுனா எங்க அவன் கேட்கறான், அதிகாரம் பண்ணா தூக்கி போட்டு 4 மணி வச்சாதான் சொன்னதை கேட்கறான் அப்படின்னு சில பேர் நினைச்சிருக்கலாம். நாலாவதா இது மூணுமே உதவாது, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது அப்படின்னு கூட சில பேர் நினைச்சிருக்கலாம். ஆனா அப்படி நினைக்கிறவங்க இங்க வரமாட்டாங்க.
ஏன்னாக்கா நம்முடைய பிள்ளை ஓதணும், ஒழுக்கம் பெறணும், கல்வி பெறணும், நம்முடைய பிள்ளைகளுடைய நிகழ்ச்சிகளை பார்க்கணும் தேட்டத்தோட வந்திருக்கிறவங்க நாம. அதனால நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையாக இருக்கிறோங்கிறதுல இங்க அல்லாஹ்வுடைய கிருபையில மாற்று கருத்து இல்லை. இப்போ அன்பு அதிகம் தேவைப்படுதா, அறிவு அதிகம் தேவைப்படுதா அப்படிங்கிறது தலைப்பு. இந்த தலைப்புல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பிள்ளைகளை சீர்படுத்த பெரிதும் தேவை அன்பா அறிவா? அன்பா அறிவாங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி பிள்ளைகளை இந்த சமுதாயம் சரியா சீர்படுத்துதா முதல்ல, அங்கேயே நாம ஒரு பட்டிமன்றம் வைக்க வேண்டியது இருக்கு. பிள்ளைகளை இந்த சமுதாயம் சரியாக சீர்படுத்துகிறது அல்லது சீர்படுத்துவதில்லை அப்படின்னு ரெண்டு அணிகள் பேச வேண்டி இருக்குது. ஏன்னா காலம் அவ்வளவு மோசமா இருக்கு. மற்ற சமயத்தை பின்பற்றக்கூடியவங்களை விட்டுருவோம், இஸ்லாமிய சமூகத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களில் கூட இன்றைக்கு வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் பிராங்க் செய்தும் அல்லது டான்ஸ் ஆடியும் பாட்டு பாடியும் போடப்படக்கூடிய வீடியோக்களை நாம் இன்னைக்கு யூடியூப்கள் எல்லாம் அதிகமா பார்க்கிறோம். அப்ப பிள்ளைகளை இந்த சமுதாயம் சீர்படுத்துகிறதா இல்லையா அப்படிங்கிறதுக்கே ஒரு தலைப்பு தேவைப்படும் போல தெரியுது. ரைட்டு, நம்ம தலைப்பு இதுக்குள்ள நம்ம வந்து பேசுறதாக இருந்தால் அன்பா அறிவா அப்படிங்கிறத பிள்ளைகள் என்ன பேச போறாங்களோ அதை வச்சுதான் நாம தீர்ப்பு கொடுக்க முடியும் முதல்ல. அதே நேரத்துல அறிவை வச்சு மட்டுமே எல்லா காரியத்தையும் சாதிச்சிட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, மதிப்பிற்குரிய சிறப்பு உரையாளராக வந்திருக்கக்கூடிய நூருல் இஸ்லாம் அரபுக் கல்லூரியுடைய முதல்வர், இந்நாள் முதல்வர் முகமது யஹ்யா தாவூதி ஹஸ்ரத் அவர்கள் ஒரு 20-22 ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு மக்தப் உஸ்தாத் அவங்க. அப்ப அவங்க எனக்கு சொன்ன ஒரு கதை எனக்கு ஞாபகம் வந்தது, அதை நான் சொல்றேன். ஒரு அரசர் அமைச்சர்களோட ஆலோசனை செய்தார். அமைச்சர்கள் சொன்னார்கள், ரொம்ப பால் பற்றாக்குறையா இருக்குது, அரசாங்கத்துக்கு போதுமான நிதி இல்லை, என்னென்ன மக்கள்கிட்ட இருந்து நாம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பேசும்போது ஒரு முடிவாச்சு, மக்கள் எல்லோரும் தினமும் காலையில் ஒரு சொம்பு பால் அரசாங்கத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போடலாம், எல்லாருமே வந்து ஒரு பால் கொடுப்பாங்க, அது பெரிய அளவுக்கு சேரும், அதை நாம வித்து கசானாவுக்கு பொருள் சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாங்க. ஊருக்குள்ள அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு. எல்லாரும் வந்து ஒவ்வொரு சொம்பு பால் காலையில வந்து ஊத்திட்டு போகணும்னு பெரிய தொட்டி ஒண்ணு வைக்கப்பட்டுச்சு. எல்லாரும் வந்து ஊத்திட்டு போனதுக்கு அப்புறம் 2-3 மணி நேரம் கழிச்சு அந்த தொட்டியை திறந்து பார்த்தா பால் இல்லை, பூரா தண்ணியா தான் இருந்துச்சு. ஏடா எல்லாருக்கும் பாலும் தானே அறிவிப்பு செஞ்சீங்க, இங்க பார்த்தா வெறும் தண்ணியா இருக்குது அப்படின்னு. அப்ப மக்களை கூப்பிட்டு கேட்டப்ப மக்கள்ல ஒரு ஆள் சொன்னானா, எல்லாம் பால் ஊத்துவாங்க, நம்ம ஒரே ஒரு ஆள் ஒரு சொம்பு தண்ணி ஊத்துறதுனால என்ன ஆயிடும் நினைச்சு நான் தண்ணி ஊத்துனேன்.
அப்புறம் பார்த்தா எல்லாருமே அப்படித்தான் நினைச்சிருக்கிறாங்க. எல்லாருமே என்ன நினைச்சிருக்கிறாங்க, எல்லாமே பால் ஊத்துவாங்க, நம்ம மட்டும் போய் தண்ணி ஊத்துனா தெரியாதுன்னு நினைச்சோம். ஆனா ஊத்துனா அவ்வளவு பேருமே தண்ணியை ஊத்தி இருக்கிறான். அப்போ அறிவை சார்ந்து மட்டும் இந்த சமுதாயத்தை வழிக்குள் கொண்டு வர முடியாது. சரி, அன்பை வச்சா அது கொண்டு வரலாமா? அது கொண்டு வர்ற ஆளை பொறுத்தது. நம்ம மேல சொன்ன பிள்ளைகளை இன்னைக்கு சீர்படுத்துறாங்களா இல்லையாங்கிறதே ஒரு பட்டிமன்றம் வைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு மாங்காய் தோட்டத்துக்குள்ள அந்த மாங்காய் தோட்டத்துடைய ஓனர் நடந்து வந்தாரு. அங்க பார்த்தா ஒரு பையன் மாங்காவை பொறுக்கிக்கிட்டு இருக்கிறான். இவருக்கு கோவம், வேகமா போய் குடிச்சிட்டு ரொம்ப நாளா காணா போய்கிட்டே இருந்துச்சு என் தோட்டத்துல இருந்து மாங்காய், நீ தான் திருடிக்கிட்டு இருந்திருக்கிய எவ்வளவு நாளா, வா உங்க அத்தாட்ட சொல்றேன் அப்படின்னு. இப்ப அவன் சொன்னா, மரத்துக்கு மேல பாரு, எங்க அத்தா தான் பிச்சு போட்டுட்டு இருக்காரு, என்னை எடுக்க சொல்லி இருக்கிறாருன்னா. அப்போ பிள்ளைகளுடைய சீர்திருத்தத்தின் மீது பெற்றோர்கள் கவனமாக இருக்கிறார்களா முதலில்? அப்படி இருக்கிறார்கள் என்றால் அன்பு அதிகம் தேவைப்படுகிறதா, அறிவு அதிகம் தேவைப்படுகிறதா? அதை நமது மாணவ கண்மணிகள் பேசுவதை வைத்து நாம் ஒரு முடிவுக்குள் இன்ஷா அல்லாஹ் வரலாம். முதலாவதாக அன்பே என்கிற அணியில் பேசுவதற்கு பல பட்டிமன்றங்களில் பேசிய அர்ஷியா ஃபாத்திமா அவர்கள் நமக்கு முன்னால் பேச வருகிறார்கள்.